அப்படி ஆடப்பட்ட அம்மா அப்பாவை நம்ம என்ன பண்றோம்? முதியோர் இல்லத்துல போய் சேர்க்கிறோம்.
ம்.
சென்னையில மட்டும்தான் பொழப்புக்காக எல்லாரும் இங்க வந்துட்டு தனி கிச்சன் வச்சுக்கிறது, தனி பூஜை ரூம். அதனால அங்க அந்த வீடு வேற, ஊர்ல இருக்கிற சுவாமி ரூமுக்கும் அந்த பொண்ணும் ஒரு வீடு விட்டு ப்ரைவேசி எதிர்பார்க்கணும் இல்லையா? அந்த குழந்தை பெட்ரூம் ப்ரைவேசியா இருக்கலாம், தனித்தனி ரூமா இருக்கலாம். ஒரே மாடியும் கீழும் அண்ணா தம்பியும் வச்சா மாடியில அண்ணா இருந்தா தம்பிக்கு கஷ்டம் வரும், தம்பி மேல இருந்தா அண்ணனுக்கு கஷ்டம் வரும். அதனால நான் உங்களுக்கு பெரிய பாரத்தை கொடுக்க போறேன். என்ன பாரம்னா ஒரு கோடி ரூபாய் ஆஃபர் கொடுக்குறேன்.
Sriram guruji சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து aanmigam சம்பந்தமாக நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில இப்போ வீட்டுக்குள் வழிபட முடியும் முறைகளை நம்ம ஆல்ரெடி கேட்டிருக்கோம். இப்போ வேற ஒரு விஷயத்தை பத்தி guruji கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் guruji.
வணக்கம்.
ஆஹ் சமீப காலமா ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரே சந்தேகத்தை தான் கொடுத்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் இப்போ ஒரு வீ குடும்பம் நடத்துகிற அந்த வீட்டில் வந்துட்டு இரண்டு சாமி படங்கள் வைக்கலாமா, ரெண்டு பூஜை அறைகள் வைக்கலாமா, ஆஹ் ஒரே வீட்டில் வந்துட்டு ரெண்டு அடுப்பாங்கரை வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உங்களுடைய பதில் சொல்றீங்களா?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராஹ குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் சிவோத்பவம் வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமிஹி கிருபஹா அகம் தேவஹா. என்னன்னா ரெண்டு அடுப்பு வச்சுக்கலாமான்னா வச்சுக்கூடாது, ரெண்டு பூஜை ரூம் வச்சுக்கலாமான்னா வச்சுக்கக்கூடாது.
ம்.
ஒரே வீட்டில் அந்த காலத்தில் குடும்ப கூட்டு குடும்பமாக நிறைய இருந்த வழக்கம் உண்டு. ஒரே அண்ணா தம்பிகள், அண்ணா தம்பிகளோட ஃபேமிலிகள், அண்ணா தம்பிகளோட பிள்ளைகள், அண்ணா தம்பிகளோட பிள்ளையோட மாட்டு பொண்கள், பேரம்பேத்திகள் எல்லாம் ஒரே வீட்டுக்குள் இருக்கிறது தப்பு கிடையாது. ஒரே அடுப்பு தான் இருக்கணும், ஒரே சுவாமி ரூம் தான் இருக்கணும். அப்படி ஒரே சுவாமி ரூம் இல்லாமல் என்னோட பெட்ரூமில் ஒரு ஒரு அந்த காலத்தை கூட்டு குடும்பத்தில் கூட்டு குடும்பமாக இன்னும் இருக்காங்க சில பேர்லாம். அந்த மாதிரி பெரிய மாட்டு பொண்ணு ஒரு தனியாக அந்த ரூம் அவங்க ரூம்லேயே ஒரு அடுப்பு வச்சுக்கிறது, இன்னொரு பெட்ரூமில் அவங்க ஒரு அடுப்பு வச்சுக்கிறது, அவங்களோட விசேஷமாக வரக்கூடிய ஒரு சுவாமியை வச்சு பூஜை பண்ணுனா அவ்வளவும் பார்ப்போம். என்ன இருக்கும்னா வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்காது, சண்டைகள் வந்துட்டே இருக்கும், பணம் நிற்கவே நிற்காது.
ம், ம்.
ஏன்னா அதில் தருதரம்னு சொல்லுவாங்க. மூதேவி ஸ்ரீதேவின்னு ரெண்டு பேர் இருக்கா இல்லையா? மூதேவி என்ன பண்ணுவான்னா இந்தோட ஒரு விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு கொடுப்பா, சண்டைகளை மூட்டுவா, தனித்தனியாக பிரிஞ்சு போகணும்னு சொல்லுவா, தனித்தனியாக அடுப்பு வச்சுக்கணும்னு சொல்றதும் நம்மளா வச்சுக்கலையே, நம்மளுக்கு ஏதாவது ஒரு யாராவது ஒருத்தர் சொல்லி யாரையா ஒருத்தரை பார்த்து தானே நம்ம பண்றோம்.
ம். ஆமா.
சுயமேவ நம்மளா அதை டிசைட் பண்ண மாட்டோம். நம்மளுக்கு அதுதான் தன் மூளை தனக்கு உதவி அப்படின்னு சொன்னது வந்து அதுதான். இப்போ நம்ம சொல்றச்சே மந்திரம் சொல்றச்சே சிவனையும் கூப்பிட்டோம், அம்பாலையும் கூப்பிட்டோம், சுப்பிரமணியரும் கூப்பிட்டோம்.
ம்.
ஏன்னா ஒரே குடும்பம். ஆனா முருகரானப்பட்டவர் ஒரே ஒரு மாம்பழத்துக்காக கோச்சிக்கிட்டு அப்பா அம்மா நான் போறேன்னு சொ- கோச்சிக்கிட்டுலாம் போல, மலையை சுத்தி வான்னு சொன்ன உடனே முருகர் என்ன பண்ணார், அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த தன் வாகனத்துல மயில்ல ஏறி உட்காந்து உலகத்தையே சுத்தி வந்தார்.
கோச்சிக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட இல்லை நீங்க
மூலக்கடவுளான மகாகணபதி என்ன பண்ணார், தாயார் தக மாதா பிதா குரு தெய்வம், எனக்கு தெய்வம்லாம் அப்புறம் தாண்டா, குருலாம் அப்புறம் தாண்டா, அம்மா அப்பா ஒன்னே போதும், நான் அவங்கள சுத்தி மாம்பழத்தை வாங்கிக்கிறேன், சாமர்த்தியமா வாங்கிட்டா நம்ம நினைச்சுப்போம்.
இதுதான்
சாமர்த்தியமா வாங்கல, புத்தியை யோசிச்சார், கீர்த்தியை யோசிச்சார். நம்ம வந்ததுக்கு காரணம் யாரு? அம்மா அப்பா. அவங்க இல்லைன்னா இல்லை அப்படின்னு எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவனுக்கு எவ்வளோ கோடி ரூபா இல்லை, எவ்வளோ லட்ச கார் இல்லை, எவ்வளோ லட்ச பெரிய வீடு இல்லை, நல்ல மனைவி இல்லை, நல்ல குழந்தைகள் எல்லாமே தேடி கொடுத்துருவார்.
நம்ம இந்த உலகத்துக்கு வரமாட்டோம். ம்.
நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, இவ்வளோ வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லை, இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இப்போ இருக்கிற காலத்தில் கொட்டுறா கோடி கோடியா இந்த ட்ரீட்மெண்ட், உடம்பு கெடுத்துண்டு உடம்புல வலியை கொடுத்துண்டு நிறைய சிரமங்களில் பட்டுண்டு நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடக்கிற போது முருகரானப்பட்டவர் சுத்தி வரார்.
ம்.
ஒரு மூணு பிரதட்சணம் பண்ணார், நமஸ்காரம் பண்ணார். அம்மா அப்பா உடனே மாம்பழத்தை கையில கொடுத்துட்டார். பார்வதி பரமேஸ்வரர் சொல்றா, இருக்கிற இடத்துல சுகத்தை தேடணும்னு சொல்லுவாளாம். இருக்கிற இடத்துல சுகத்தை தேடணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம நம்ம சேனல்லையே ஒருத்தர் ஒரு கமெண்ட்ஸ் ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டா, சங்கடகர சதுர்த்தியை பத்தி நம்ம பேசியிருக்கோம். சுலபமா ஆத்துக்குள்ள ஒரு படத்தை வச்சு ஒரு அருங்கல் பூஜை பண்ணி அஷ்டோத்திரம் பண்ணுவோம் நம்ம சொல்லியிருக்கோம். அவ என்கிட்ட கேட்குறா, ஐயா நீங்க சொல்றீங்க நான் அதை பண்றேன், வெள்ளி பிள்ளையார் வாங்கிக்கலாமான்னு என்கிட்ட கேட்குறாங்க. நான் சொன்னது ரொம்ப சுலபமா, ஒரு அருகுமல்ல வைங்கோ, மஞ்சளை பிடிங்கோ, ஒரு படத்தை இருக்கிற படத்துக்கு பூஜை பண்ணுங்க தான் நம்ம சொல்லியிருக்கோம். வெள்ளி பிள்ளையாரை வாங்கலாமான்னு. அந்த வெள்ளி பிள்ளையாரை வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, அதை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருக்கான்னு முதல்ல யோசிக்கணும் இல்லையா?
ம். ம்.
வெள்ளிங்கிறது ஒரு வஸ்து, ஒரு ஒரு கல். அந்த கல்லை உருக்கி ஒரு சித்திரமா வடிச்சு அதை கொடுக்குறான். அதை கொடுக்குற போது அதை வச்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி முதல்ல பிள்ளையார் நம்மளுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா வச்சிருக்கேன், ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கேன், வெள்ளி விலையை கூட ஏறி எடுத்து, தங்க விலையை ஏறி எடுத்து, அந்த காலத்து அப்படிலாம் இல்லையே. வெள்ளி அவளுக்கு அந்த சப்ஸ்கிரைபருக்கு சொல்றதுக்கு என்னன்னா, வெள்ளி வச்சுங்கோ, அதை வாங்குங்கோ, முதல்ல மண்ணை பிடிச்சி தான் பிள்ளையாரை பிடிச்சோம், நம்ம ஒரு பூஜையை பண்ணோம்.
ம்.
அதற்கு பிறகு மஞ்சள் பொடியால பூஜை பண்ணோம், அதற்கு பிறகு படம் வந்தது, ஒரு வர்ணம் போட்டோம், பூஜை பண்றோம். இது மாதிரி இருக்கிறத வச்சு முதல்ல பூஜை பண்ணுங்கோன்னு தான் நம்ம முதல்ல சொல்றது. அதுதான் மகாகணபதி பண்ண விஷயம். தன் அப்பா அம்மா தான் எனக்கு மெயின். முருகர் என்ன நினைச்சிட்டாருன்னா, அவர் அவர் பண்ணது தப்பு கிடையாது. அவர் என்ன நினைச்சிட்டா, அப்பா அம்மா ஒரு ஆக்ஞம் பண்ணிட்டாங்களே, உலகத்தை சுத்தி வாடான்னு சொன்ன அடுத்த செகண்ட் அப்பா அம்மா கட்டளைக்கு கட்டுப்பட்டார்.
கீழ்ப்படிந்து. ம்.
கட்டுப்பட்டு போய் சுத்திட்டு வந்தார். உலகத்தை சுத்தினாலும் அவருக்கு கிடைச்சது என்னன்னா, அவர் உலகத்தை சுத்தினதுனால்தான் ஒரு பழனி மலை கிடைச்சது, சுவாமி மலை கிடைச்சது, திருப்பரங்குன்றம் கிடைச்சது, திருத்தணி கிடைச்சது, குன்றத்தூர் கிடைச்சது இல்லையா?
ம்.
இவ்வளவு மலைகள் கிடைச்சது. குன்றம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கோச்சுண்டு போய் உட்காந்துட்டார். பால தண்டாயுத பாணியா தண்டாயுத தண்டத்தை தூக்குனார், கோமனாண்டியா போய் உட்காந்துட்டார் பழனியில. தன் அப்பன் என்ன பண்றான்னா, அங்க அப்பா தேடி வரும்போது தான் அப்பனுக்கே உபதேசம் செய்த மகா முனிவர் அப்படின்னு ஒரு பேர் வாங்கினார்.
ம்.
அந்த பேரு நம்ம மகா கணபதிக்கு இல்லையா இல்லையா? அந்த மகா கணபதி என்ன பண்ணான்னா மூலக்கடவுளாக மகா கணபதி ரூபமாக முனிவரை ரிஷிய கமண்டலத்தை வச்சுட்டு இருக்கார். கமண்டல நதி ஏதோ சொல்லிட்டா அவளை பிடிச்சி கம் கமண்டலத்துல அடக்கிட்டார் அந்த முனி, அந்த முனீஸ்வரர், அந்த ஒரு ஒரு ஞானி. மகாகணபதி ஒரு ஒரு அவதாரம் பண்ணி அந்த அவதாரம் பண்ண சனமாத்திரத்துல கமண்டத்துல தட்டி விட்டுறார். அந்த கமண்டல நதி தல காவேரியா ஓடுறா. அதுதான் தல காவேரின்னு பேரு. நம்ம திருச்சி பக்கத்துல உள்ள தல காவேரி.
திருச்சி. ம். ம்.
அந்த தல காவேரி உச்சி பிள்ளையார் இருக்காரே, முதல் வணங்கின மகாகணபதி உச்சி பிள்ளையார்.
ம்.
அதனாலதான் குடும்பம் சதறிடும் ஆனானப்பட்டின கடவுளுக்கே இவ்வளோ கஷ்டங்கள் உண்டு. நம்ம அப்பா அம்மாவை வணங்காம அவ பேச்சு கேட்காம எனக்கு ஒரு வீடு, நான் எனக்கு ஒரு கிச்சனை வச்சுக்கிறேன், எனக்கு ஒரு பூஜை ரூம் வச்சுக்கிறேன், என் அண்ணன் ஒன்று வச்சுப்பான், என்னோட தம்பி ஒன்று வச்சுப்பான்னு வச்சுட்டா பாபங்கள் இன்க்ரீஸ் ஆகிடும், புண்ணியங்கள் குறைஞ்சிரும், தனம் குறைஞ்சிரும், சண்டைகள் வரும், சச்சரவு வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், தனியாக பிச்சுக்கிட்டு போயிடுவோம். ஒரு அப்பா அம்மாவுக்கு திதி பண்ணணும் அப்படின்னா ரெண்டு மகனுக்கும் அதிகாரம் உண்டு.
ம்.
அதை யாரும் கேட்க மாட்டேங்கிறா. அந்த திதியானப்பட்டது முத ஒரு ஒரு வருடம் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து பண்ணணுமா ஒரு வருட காலம்.
ம்.
அதற்கு பிறகு தனித்தனியாக பிரிஞ்சு பண்ணணும். ஏன்னா தனக்கு பொண்டாட்டி உண்டு, தனக்கு குழந்தைகள் உண்டு. அப்பா பலன் எப்படி எடுத்துக்கணும்னா சேர்ந்து பண்றச்சே அண்ணா பக்கத்துல உட்காந்துக்கு தான் முடியும் இல்லையா? தம்பி என்ன பண்ணணும்னா அப்பதான் அக்னியை பிரிக்கணும், முதல்லயே பிரிச்சுக்கிறது இல்லை.
ஓகே. ஆ, ஆ.
அதனால இரண்டு அடுப்பு இரண்டு பூஜை ரூம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை பண்ணாதீங்க.
இன்னொரு விஷயம், இப்போ நிறைய பேர் பரவாயில்ல என்ன சொல்றாங்க, வாஸ்துப்படி சொல்றாங்க, பூஜை அறையில தனக்கு இஷ்டப்பட்ட எந்த படங்கள் வேணாலும் வச்சுக்கலாம், ஒண்ணு ரெண்டு தான் கிடையாது, எவ்வளவு படங்கள் வேணாலும் வச்சுக்கலாம், எல்லா கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்க வந்துட்டு ரெண்டு இது வச்சுக்க கூடாது, ரெண்டு சாமி படங்கள் சொல்றீங்க.
சுவாமி ரூம் இருக்கக்கூடாதுங்கிறேன் நான், ரெண்டு பூஜை ரூம் இருக்கக்கூடாதுங்கிறேன்.
ஆ,
சுவாமி ரூமே வந்து மணி கட்டி ஒரு ரூமா அடைச்சி வைக்கிறதுக்கு சுவாமி ரூம் கிடையாது.
அதுக்குன்னு தனியா ஒரு ரூம் வச்சுக்கிறாங்க.
அந்த காலத்துல தாவாரம்னு ஒன்று இருக்கும். அந்த தாவாரத்துல செவுத்துல எல்லா சுவாமியும் இருக்கும்.
ம்.
இன்க்ளூட் பெரியவாளும் இருப்பா, அப்பா அம்மாக்கள் பாட்டி தாத்தாக்கள் எல்லாரும் அங்கதான் இருப்பா.
ம். ம்.
ஒரே பூஜை இல்லம் அப்படிதான் இருக்கும். கிச்சன் ஒன்று தான் இருக்கும்.
ம்.
இந்த காலத்து எப்படின்னா பூஜை ரூமுக்கு தனியாக ஒரு டெக்கரேஷன் பண்ணி அதை ஒரு டெக்கரேட் பண்ணி வைக்கிற அளவுக்கு போயிடுது. வச்சுங்கோ, தப்பு கிடையாது. எந்தெந்த சுவாமி வச்சுக்கணும்லாம் கணக்கு கிடையாது. நம்ம வச்சுக்கிற சுவாமியை ஒழுங்கா வணங்குறோமான்னு பார்த்துக்கணும்.
டெய்லியும் பூஜை பண்ணணும்னு சொல்ல வரீங்க நீங்க.
ஆமா, டெய்லி பூஜை பண்றோமோ இல்லையோ, பூ சாத்தி ஊதுவத்தி தசாங்கத்தை ஏற்றி ஒரு தீபாரம் வந்து ஒரு நைவேத்தியத்தை பண்ணணும்.
தீப ஆதாரம் தீப ஆராதனை பண்ணணும். ம்.
நைவேத்தியம்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை எப்படியும் சுவாமி சாப்பிட போறது இல்லையே, அவர் சும்மா காமிக்க தான் போறோம். அந்த காமிக்கிறதா செய்யுங்க. பிஸ்கெட் சாப்பிட்றல பிஸ்கெட்டில் ஒரு தட்டில் வச்சு சுவாமி வைங்கிறேன்.
ம்.
காத்தால காபி சாப்பிடுவல, காத்தால எடுத்து போயிட்டு காபி வைங்கிறேன். டிஃபன் சாப்பிடுவல, இட்லி சாப்பிடல, இட்லியை ஒரு இட்லியை கொண்டு வைங்க, சட்னி வைக்கணும், இட்லி வைங்கிறேன்.
வெறும் இட்லி மட்டும் வச்சு. ம். ம்.
மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல, அதுதான் அன்னம், அதை அதை படைச்சிட்டு கா காக்காய்க்கு போட்டு சாப்பிடுங்கிறேன்.
ம்.
மத்தியானத்தில் ஆஃபீஸில் இருப்பேன், நான் எப்படிடா காக்காய்க்கு வைக்கிறதுன்னு. அந்த காலத்துல என்ன பண்ணான்னா டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணா மூடியை தனியாக எடுத்து வச்சான், அதுலேருந்து கொஞ்சமாக சாத்தை எடுத்து முடியில வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுறது.
வெறும் முடி எடுத்து வச்சுருவாங்க.
எதுக்கு எடுத்து வைக்கிறோம்? நம்ம அங்கே வீட்டில் சுவாமிக்காக எடுத்து வைக்கிறது தான் அதெல்லாம். காக்காக்காக எடுத்து வைக்கல, சுவாமிக்காக எடுத்து வைக்கிறது. கடவுளே என்னை படைச்சே, இந்த இந்த குலத்துல என்னை கொடுத்துட்டியே, ஜம்முன்னு என்னை கொடுத்துட்டியே, நல்லா என்னால் இந்த குலத்துல காது பேச காது கேட்குது, வாய் பேச முடியுது, கண்ணு பார்க்க முடியுது, என் நாக்கு ருசிக்க முடியுது, என்னோட சரீரத்தில் உள்ள ரோமங்கள்லாம் ஜம்முன்னு இருக்கு, தலையில கேசங்கள்லாம் ஜம்முன்னு இருக்கு, வலது காலை எடுத்து வச்சா இடது காலை பின்னாடி வருது, வலது கை ஓங்கனா இடது கை தடுக்குது, எல்லா விஷயத்தையும் என்னால் பண்ண முடியுதே இல்லையா? அப்படி ஆடப்பட்ட அம்மா அப்பாவை நம்ம என்ன பண்றோம்? முதியோர் இல்லத்தை போய் சேர்த்துறோம் இல்லையா? மாதானாஞ்ச பிதானாஞ்ச குருநாஞ்ச சந்நிதௌ. அம்மா அப்பா, அதுக்கப்புறம் தான் குரு, அதுக்கப்புறம் தான் சந்நிதௌ. சந்நிதௌனா கோவில் இல்லையா?
ம். ம்.
பூஜை ரூமை வச்சுக்கிறதெல்லாம் கூட பெருசு இல்லை. எவன் ஒருவன் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறானோ அவன் தான் டாப் லெவல். வளர வளர அம்மா அப்பாவை விட்டுறோம் இல்லையா? அதனால பூஜை ரூமா ஒரே ரூமா வச்சுங்கிறது நல்லது.
இப்போ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே வீட்ல ரெண்டு அடுப்பு வச்சிருக்காங்க. அதாவது அ மக இப்போ மறுபடியும் அதே தான். ரெண்டு மகன்கள் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன். மேல் வீட்ல ஒரு பையன், கீழ் வீட்ல ஒரு பையன். அப்ப ஒரே வீடு நம்ம வெளில இருந்து பார்க்கும்போது ஒரு வீடா தெரியுது. ஆனா வீட்டுக்குள்ள போகும்போது ரெண்டு அடுப்பா இருக்கே.
அது வச்சுக்கிறதும் தப்பு தான்.
ம்.
அந்த வீட்லயும் கீழ் வீட்டுல அக்னி எங்க இருக்கணும்னா அக்னி மூலன்னு ஒண்ணு இருக்குல்ல, மேலேயும் அக்னி மூலையை பார்த்து தான் வீடு கட்ட போறாங்க.
ம்.
அந்த காலத்துல எதுக்கு மேல் வீடுன்னு ஒண்ணு வச்சது அப்படின்னா, பந்துக்கள்லாம் வருவாங்க, சொந்தக்காரங்களாம் ஒரு விசேஷ நாட்கள்ல வருவாங்க. இப்பதான் வந்து பந்துக்கள் தீபாவளி பொங்கல் அப்படின்னு ஊருக்கு போறாங்க. அப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, தினமுமே பந்துக்கள் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ம். ம்.
தினமும் பக்கத்து வீட்டுல இன்னொரு சொந்தக்காரர் இருப்பாங்க, இந்த வீட்டுல சொந்த. மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெருல பங்காளியா இருப்பாங்க. ஒரு அக்ரஹாரம் போவோம், அந்த அக்ரஹாரத்தை எல்லா ஐயரும் எல்லாம் சொந்தக்காரனா இருப்பாங்க. ஒன்று விட்ட சொந்தம், இவன் இவன் பொண்ணு கொடுத்தது அவங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். என்னன்னா திருநெல்வேலி போனீங்கன்னாலும் அப்படிதான் இருக்கும். சென்னையில மட்டும்தான் பொழப்புக்காக எல்லாரும் இங்கே வந்துட்டு தனி கிச்சன் வச்சுக்கிறது, தனி பூஜை ரூம்.
ம். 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 ம்.
அதனால அங்க அந்த வீடு வேற, ஊர்ல இருக்கிற சுவாமி ரூமுக்கும் நம்ம வீட்டுல கிரகம் வாசம் பண்றோமே இருக்கிற வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்கலாம், அந்த சொந்த வீடு வந்து அங்க இருக்கே, இங்கே இந்த வீட்டுல நான் ஒரு பூஜை ரூம் வச்சுட்டு சொந்த ரூம் வீட்டுக்கு போய் அங்கேயும் பூஜை பண்ணலாம், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சரி.
குலாகா இல்லாஹா, குல இல்லம் வேற, வாசம் பண்ற இல்லம் வேற இல்லையா? அதனால ரெண்டு மாடியும் கீழையும் இருந்தாலுமே நம்ம வசிக்கிற இடம் ஒன்று தானே, படுக்கிற இடம் பெட்ரூம் தானே இல்லையா, உட்கார்ற இடம் ஹால் தானே, சமைக்கிற இடம் ஒன்று தானே இருக்கு, பாத்ரூம் ஒன்று தானே இருக்கு.
ம்.
பாத்ரூமை தவிர சமைக்கிற இடத்துல பாத்ரூம் பண்ற விஷயத்த போ பண்ண முடியுமா? நம்ம சின்ன குழந்தை பெட்லேயே பாத்ரூம் எடுத்து நான் திட்டுறோம், அவனை அறியாம நைட்ல நம்ம நம்ம குழந்தை பிறந்த உடனே நைட்ல பயப்படாம இருக்கணும்.
பண்ணது
கனவுகள்லாம் குழந்தைகளுக்கு வருமா, அந்த மாதிரி கனவுலாம் வர பயந்து பதறண்டி ஏந்துக்கும் குழந்தை.
பதங்க. ஆமா, ஆமா.
அந்த பதறக்காக தான் சொல்றது கயிறு கட்டுறது, வசம்பு கயிறு கட்டுறது, அப்புறம் வந்து மாங்காய் இதழ் அதெல்லாம் இடுப்புல கட்டி விடுறது, தாய்த்து கட்டுறது, அதெல்லாம் அந்த காலத்துல இருந்தது. இந்த காலத்துல பெரியவங்களே அருணாகயிறு கட்டுங்களாம். அருணா கயர் இடுப்பு கீழே அருணா கயிறு, லேடிஸோ ஜென்ஸோ அருணா கயிறு இல்லாமல் இருக்கப்படாதான். இருந்துருத்துனா அதோட பாவம். அந்த அருணாகயிறு இல்லைன்னா இந்த இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வரும். ரெண்டு வீடு அடுப்பு வச்சு பேர், ரெண்டு வீடு பூஜை ரூம் வச்சு பேர், வீட்டில் க சங்கடங்கள்லாம். அருணா கயிறு தான் நம்மளை காப்பாற்றும்.
ஆனா இப்ப இருக்க வந்து எல்லாருமே நீங்க சொல்ற மாதிரி அருணா கயிறு கட்டிட்டு தான் இருக்காங்க. கட்டினாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, மேல ஒரு அடுப்பு கீழே ஒரு ரெண்டு பசங்கன்ட்டு, ஆஹ் ரெண்டு மருமகளுக்குள்ள ஒத்து போக முடியல. மாமனார் மாமியார் வந்து தனியா போகிறதுக்கு அலோவ் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது மேலே கீழே இருக்கும்போது அது நல்ல ஒரு விஷயமா தானே பார்க்கப்படுது.
நல்ல விஷயமா பார்க்கப்படுறதோட நான் என்னதான் நல்ல விஷயமா பார்த்தாலும் எனக்கு வென்ற சங்கடத்தை நான் வேற யார்கிட்டையும் கொடுக்க முடியாது. எனக்கு ஒரு கஷ்டம் வருது, எதனால வருதுன்னு நீங்க எப்படி ஜட்ஜ் பண்ணுவீங்க? அப்பா அம்மா நினச்சிருக்கலாம், இவ்வளோ நாளாக இங்கே இருந்தான் குழந்தை, இப்போ கிளம்புறேங்கிறானே, அவங்க கிளம்புன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கறதுனால அவங்க சின்னதாக தாபப்பட்டுட்டா முடிஞ்சிச்சு. அண்ணா நினைப்பாரு, இவ்வளோ நாளாக தம்பி என் கூடயே இருந்தானே, பொண்டாட்டின்னு வந்தவொடனே என்ன மாறிட்டாங்க.
மாறிட்டாங்களே,
மா அது தப்பு, மாறிட்டாங்கலாம் இல்லை, அந்த பொண்ணும் ஒரு வீடு விட்டு ப்ரைவேசி எதிர்பார்க்கணும் இல்லையா? அந்த குழந்தை பெட்ரூம் ப்ரைவேசியாக இருக்கலாம், தனித்தனி ரூமாக இருக்கலாம். ஆனால் ஒன்று தனியாக போயிடுங்க. நம்ம வசிக்கிற இடங்கிறது மாடியில் இல்லாமல் தனியாக போயிட்டா அதுக்கு தோஷம் கிடையாது.
தனியா போயிட்டாங்க.
ஏன்னா அம்மா அப்பா இங்கேயும் வருவாங்க அங்கேயும் போவாங்க, மாறி மாறி இருந்துப்பாங்க.
ம்.
அப்படி போயிட்டா தோஷம் கிடையாது. ஆனால் ஒரே மாடியும் கீழையும் அண்ணா தம்பியும் வச்சா, மாடியில் அண்ணா இருந்தால் தம்பிக்கு கஷ்டம் வரும், தம்பி மேலே இருந்தால் அண்ணனுக்கு கஷ்டம் வரும். அதனால இந்த மாதிரி இல்லாதக்கு ஒரே வீட்டில் ஒரே கிரகத்தில் மாடியும் கீழே இல்லாமதுக்கு தனியாக கூட போகிறது தப்பு கிடையாது.
ம். ம்.
போனேன்னா போனாலும் முருகர் மாதிரி திருப்பியும் அப்பா அம்மா கிட்ட வந்துடுறது நல்லது. இப்படி இருக்கிறது நல்லது.
இன்னொரு சந்தேகம் என்னன்னா, சாமி படம் வந்து எதிர்க்க எதிர்க்க வைக்க கூடாதுன்றாங்க, அது உண்மையா பொய்யா?
ஆமாம், எதிர்க்க எதிர்க்க வைக்கக்கூடாது. ஒன்று கிழக்க வைக்கணும், இல்லை மேற்க வைக்கணும், இல்லை வடக்க வைக்கணும். தெற்க பார்த்து எப்படியும் சுவாமி படத்தை வைக்க போகிறது கிடையாது. அதனால் கிழக்க மேற்க வடக்க வச்சுங்கோ, எதிரும் புதிரமாக வைக்கவே வேண்டாம். அப்படி நிறைய சுவாமி இருந்ததுன்னா என்ன சுவாமி நம்ம கிழக்க பார்த்து வைக்க முடியுதோ அதை வச்சாலே போதும். அந்த மாதிரி வச்சு
சாமி படங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில குருமார்களுடைய படங்கள்லாம் வைக்கலாமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன முனிவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்க, முனிவர், ரிஷிகள், இந்த மாதிரி ஒரு அவங்கெல்லாம் வைக்கலாமா? அந்த மாதிரி படங்கள்லாம் வைக்கலாமா?
வைக்கலாம். எந்த குருவை வைக்கணும்னு இருக்கு.
ம்.
ரமணர், யோகிராம் சுரத்குமார், மகாபெரிவா, சிருங்கேரி பெரியவா, அந்த மாதிரி மகான், அரவிந்தர், சாய்பாபா, புட்டபர்த்தி சாய்பாபா, அவாலெல்லாம் வைக்கிறது தப்பு கிடையாது.
ம். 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 ம்.
சித்தர்களை வச்சா நம்ம வழி பண்ணணும்.
ம்.
சித்தர்கள் எங்க படத்தை வைக்கிறீங்களோ அவ அங்க இருப்பா, உங்களை கண்காணிச்சுட்டே இருப்பா. கஷ்டம் வந்தா தடுப்பார். தடுப்பார்னா அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு வேண்டிய விஷயங்கள் பண்ணுவார். நல்லது வந்துன்னா கயிறை பிடிச்சி வெயிட்டு கீழே இருக்கு, அந்த கயிறை பிடிச்சுன்னு இருக்கேள், அந்த வெயிட்டை கீழே தள்ளணும் அப்படின்னா முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டாதானே நீங்கள் அந்த வெயிட்டு கீழே போகும். நான் உங்களுக்கு பெரிய பாரத்தை கொடுக்க போறேன். என்ன பாரம்னா ஒரு கோடி ரூபா ஆஃபர் கொடுக்குறேன். அந்த கோடி ரூபா ஆஃபரை தூக்கி நீங்கள் மண்டையில் வச்சுக்கிறேன்னா நான் உங்களை பிடிச்சி பிடிச்சி தான் விடுவேன். அதுதான் சித்தர் குருமார்கள்லாம் பண்ணுவா. இப்போ நிறைய பேர் குரு பலன் வந்துடுத்து அப்படின்னு நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. அதனால குரு பலன் வந்தா சுவாமி பிடிச்சி விடுவான், அகங்காரம் வராமல் இருக்கும். அந்த வெயிட்டு ஒரு கயிறு கீழே வெயிட் இருக்கு இல்லையா, அதுதான் நம்மளுக்கு ஒரு லக், அதிர்ஷ்டம்னு சொல்றது. நம்மளை அறியாமல் வர்றது தான் அதிர்ஷ்டம் இல்லையா. அந்த வெயிட்டானப்பட்டது தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கு? குருமார்கள்கிட்ட இருக்கு. அதுதான் குரு என்ன பண்ணுவாங்கன்னா, டே பார்த்தோடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் நம்மளை கீழே இருந்து அந்த வெயிட்டானப்பட்டது கீழே வந்துடுத்துனா உங்களுக்கு தன்மை வந்துடும், குரு மார்களோட கிருப்பை வந்துடும், எல்லா கடாட்சமும் கட்டிடும். அது எப்படி நீங்கள் வந்து செக் பண்ணலான்னா, எந்த குருமார்களை வணங்குறீங்களோ, எந்த குருமார்களை வழிபடுறீங்களோ, எந்த குருமார்களை குருவாக நினச்சிக்கிறீங்களோ, அந்த வெயிட்டு போகிற போது தன்னால் அந்த குரு அந்த அந்த இடத்துக்கு வர வைப்பார்.
ம்.
வர வச்சுட்டார் அப்படின்னா அப்போ குரு கிடைச்சிருத்துன்னு அர்த்தம். இதுதான் விஷயம்.
ஆ, guruji மறுபடியும் இதே கேள்விதான் நான் கேட்கிறேன். இப்போ நான் ஒரு வீட்ல வந்துட்டு கீழே தம்பி அண்ணன் மேல, இல்ல மேல தம்பி கீழே அண்ணன், இப்போ ரெண்டு அடுக்கு வச்சிருக்காங்க, வேற வழியே இல்லை, நாங்க தனியா போக முடியாது, ஆனா அப்பா அம்மா கூட தான் இருப்போம், அப்பா அம்மாவும் பர்மிஷன் கொடுக்கல. ஆனா எங்களுக்குள்ள சண்டை வருது, மனக்குழப்பம் வருது, பிரச்சனைகள் வருது, இதை தவிர்க்கிறதுக்கு என்ன தெய்வீக வழிபாடு பண்ணலாம்?
ஒரு வழிபாடும் கிடையாது.
அப்ப கடைசி வரைக்கும் அப்படியே சண்டையில தான் இருக்கணுமா?
சரணாகதி அம்மா அப்பா, அம்மா காலில் விழுங்கும், அப்பா காலில் விழுங்கும், மேபி கிடைக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு பரிகாரம் ஒன்றும் கிடையாது. இந்த குருவை போனா ஓ இந்த இதை திருத்தலாமா? கிடையாது.
ஒரே மார்க்கம் தாயார் தகப்பனார். அம்மா இவ்வளோ சச்சரவாக இருக்குது, இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, எல்லாத்துக்கும் எனக்கு நீங்கள் வழி கொடுங்கன்னு சொல்லி அவள் காலில் தினமும் விழுந்துட்டே இருக்கும். கிடச்சா கிடைக்கட்டும், கிடச்சிருத்தனா நீங்கள் லக்கு. அம்மா அப்பா ஆசீர்வாதம் கிடச்சுன்னா is good. இல்லைன்னா சுவாமி கிருபை லைஃப் லாங் ஃபுல்லாக ரொம்ப பெருசாலாம் வராது. அந்த சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும், பிரிவுகள் வரும், ஒரு சின்ன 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 பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்கும். அதை தாங்கக்கூடிய அது கெப்பாசிட்டி கொடுப்பான் சுவாமி. அதனால் அது கொடுக்காமலாம் உங்களுக்கு சண்டை சச்சரலாம் வராது. அதனால் அதுக்கு வழி அப்படின்னா அம்மா அப்பா தான். அம்மா அப்பா காலில் விழுந்துருக்கும்.
தொடர்ந்து பேசுவோம் guruji. நன்றி, வணக்கம்.